எண்ணம் போல் வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. ஆனால் அமைந்த வாழ்க்கையை எமக்கு பிடித்தது போல் வாழலாம் என்ற கருத்திற்கு உதாரணமாக வாழும் தம்பதிகள்தான் சபாரட்னம் யோகேஸ்வரி. இவர்களின் சிரிப்பிற்கு பஞ்சமில்லை. இவர்களின் பிற்காலத்தில் தமக்கு யாரும் இல்லை என்று கவலையும் இல்லை. உனக்கு நான் எனக்கு நீ என்று மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருபவர்களை நேர்காணல் எடுக்கச் சென்ற நாமே பொறாமைப்படும் அளவிற்கு இவர்களின் வாழ்க்கை பயணம் அமைந்துள்ளது. இவர்களை போன்றே இவர்களின் வீட்டுச் சூழலும் அழகாகவும் இயற்கையுடனும் பராமரித்து வருகின்றார்கள். இவர்களின் வாழ்க்கை பற்றி தான் இந்த காணொளி தொகுப்பினூடாக பார்க்க போகின்றோம்.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஒரு முக்கியமான ஒரு நபரை தான் நாங்கள் நேர்காணல் செய்ய போகின்றோம். யோகேஸ்வரி அம்மாவுடன் தான் இணைந்திருக்கின்றோம். அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு வந்து எத்தனை வயது, உங்களை பற்றி சொல்லுங்க.
எனக்கு 65 வயது.
உங்களோட வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
நானும் வெறும் தான் இருக்கிறோம், பிள்ளைகள் இல்லை.
இந்த பூக்கண்டை பராமரிக்கிறது என்பது யார் இந்த வீட்டில்?
பூக்கண்டை நாங்கள் ரெண்டு பேரும் தான் பராமரித்து கொண்டு வரோம். தண்ணியெல்லாம் ஊற்றி பராமரிக்கிறோம். ஆனால் எங்களை முத்தத்துக்கு கட்டாயம் வேணுமுன்ற இதுக்குள்ள விருப்பம், ஏற்கனவே இந்த பூக்கண்டில் விருப்பம் இருக்குது.
ம் ம்
அப்போ நாங்களும் எங்களோட உள்ள இதுகளை வச்சு உண்டாக்குவோம் உண்டாக்கி கொண்டு வரோம்.
உங்களுக்கு வந்து ஒரு ஆசை ஒன்று வரும் தானே, இந்த பூக்கண்டை வைக்கிறதுக்கான ஒரு ஆசை ஒன்று முதல் முதல் அப்படி வந்து எப்படி ஏற்பட்டது அந்த விருப்பம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
ஆமாம், நாங்கள் அங்கே வேலை செய்யக்கையே அந்த பூக்கொண்ட ஆசை இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் எங்கேயும் பூ வைக்க அதால் பூ வைக்க இதால் வைக்க கண்டோமுண்டா முடிச்சு கொண்டு வந்து அந்த வீட்டில் வச்சு உண்டாக்கி கொள்வோம்.
என்னென்ன பூக்கண்டு நீங்க வச்சிருக்கிறீங்க? கூடுதலா வந்து அழகுபடுத்துறதுக்கான பூக்கண்டு வச்சிருக்கிறீங்களா இல்லாட்டி வேறு?
ஓ, அழகு பூ கண்டு கோயில்களுக்கு போகிறோம் நாங்கள். அப்போ கட்டாயம் பூ கொண்டு போகணும், இறைவனுக்கு கொண்டு போகணுன்றதுக்காக வேண்டி வெல்லம் வச்சுருக்கிறோம்.
இப்ப ஐயாவுக்கு பார்த்தா 80 வயசு. அவர் ஒரு பழைய காலத்து பொருட்களை வந்து பத்திரப்படுத்தி வைத்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு வந்து இந்த பூக்கண்டின் மீது ஒரு ஈடுபாடு இருக்கிறதா? அப்படியா?
ஆமாம்.
இந்த பூக்கண்டுகளை பராமரிக்கிறதுல வந்து கஷ்டம் ஏற்படுறது இல்லையா? அப்படி ஒழும்பி தண்ணி ஊத்துறது சரி.
இல்லை இல்லை, அது என்னவோ எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்குறான்.
ம்.
ஏன்னா தனக்கு கட்டாயம் பூ கொண்டு வந்து தரணும்.
ம்.
நாங்கள் அந்த இதை செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு அவர் கடவுள் துணை புரிகிறோம்.
அந்த ஆசையை வந்து கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு வந்து இந்த பூக்கண்ணை வந்து இப்போ ஒரு நேர்த்தியாக வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு சிறப்பான ஒரு விடயமாக இருக்கிறது. என்னன்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஒழுங்கமைவாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இது வேணும் அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
அப்படி அமைக்கிறதுக்கான ஒரு ஐடியா அல்லாட்டி ஒரு ஆலோசனை வந்து யார்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டீங்க? நீங்க உங்களுடைய ஐடியால தான் இது அமைக்கப்பெற்றதா இல்லாட்டி உங்களுடைய கணவர் யாருடைய?
அப்படி ஒருத்தட்ட ஆலோசனையும் இல்லை. நானும் இவரும் சேர்ந்து இதை செய்து கொள்கிறோம்.
வேற என்ன விருப்பம் இருக்கு இந்த பூக்கண்டில்? வேறு ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது கொண்டு வந்து நடணும் அப்படின்னு பெரிய அளவில் செய்யணும்னு திட்டம் இருக்கா?
இல்லை, தெரிஞ்ச பூக்கன்றுகள் இருந்தால் பரவாயில்லை, எனக்கு பெருசாக தெரியல.
அம்மா சொல்லுங்கம்மா, இந்த பூக்கண்டை வந்து பராமரிக்கிறது ஒரு கலை இருக்கு. அதே சமயத்துல ஒரு நிழலை தரக்கூடிய ரீதியில வந்து இந்த கள்ளி செடிகளை வச்சுக்கொண்டு ஒரு வேலி அமைத்து கள்ளி மரத்தையும் வந்து வைத்திருக்கிறீங்க. இந்த ஒரு விடயத்தை பற்றி சொல்லுங்க, எப்படி நீங்க இதை பராமரிக்கிறீங்க என்னன்னு?
இந்த கள்ளி வீட்டுக்குள்ள முன்னுக்கு வைக்கிறது நல்ல முண்டு எல்லாரும் சொல்லினோம். அது அதே போல் தான் நாங்களும் இப்போ உண்டாக்கி இருக்கிறோம்.
இந்த கள்ளி வேலி அடைக்கிறணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது? என்ன சொன்னா இப்ப நிறைய வந்துட்டு இப்போ ஓலையில பனை இதுகளை தாண்டி தகரம் என்ற ரீதியில வந்திருக்கு.
ஓ ஓ ஆமாம்.
பொருளாதார வளர்ச்சி அடைய அடைய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்யணும். அப்படி இருக்கும்போது இந்த கள்ளி மரத்தை கொண்டு இந்த வேலியை அடைக்கணும்னு சொல்லிட்டு எப்படி?
கள்ளி சிலர் வச்சிருக்கிறோம், வேலியை அமைச்சிருக்கணும்.
ம்
ஆனால் அது ஒரு வடிவாக இருக்குது.
ம்
அதில் தான் நாங்களும் அப்படி வைப்போம்னு வச்சிருக்கிறோம்.
ம் இந்த மேலே இருக்கிற செடியை பற்றி சொல்லுங்க, என்ன செடி வச்சிருக்கீங்க மேலே?
அது மல்லிகை, மற்ற மஞ்சள் கோன், மல்லிகை, மற்றது அந்த கத்தரிப்பு கலர் கோன் இருக்குது, மஞ்சள் கோனும் இருக்குது.
ம். மஞ்சள் கோன், மல்லிகை. ம். ம். இதில் என்ன இருக்கிறதுக்கோ இல்லாட்டி என்னத்துக்காக இந்த இடம் இருக்கு நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க? ஒரு சதுர வடிவில் ஒரு ரூம் மாதிரி இருக்கு பார்க்க, ஒரு அறை மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுல நீங்க என்ன செய்வீங்க வந்து?
இது இவன் பழைய காலத்தில் இவன் பெற்றோர் தொழுவாக வச்சிருந்தவ.
ம்.
இப்போ அதில் வச்சுட்டு நாங்கள் சுத்த வேற பூக்கண்டையும் வச்சு வேலியும் அமைச்சிருக்கிறோம்.
ம். மாடி இருக்கா இங்க இப்ப?
மாடு இப்போ இல்லை, முந்தி இருந்த
ம்.
முந்தி மாட்டால் தான் உழவு எல்லாத்துக்கும் போடுறது.
ம். நீங்க 2 பேரும் தான் இந்த வீட்டுல இருக்கிறீங்க.
ஆமாம்
ஆனா உங்களை சுத்தி வந்து அழகான விஷயங்கள் நிறைய விஷயங்களை செஞ்சு வச்சிருக்கீங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு எப்படி கிடைக்குது?
ஆமாம். காலம்புற இல்லைன்னா ஒரு சமையல்
ம். எத்தனை மணிக்கு எழும்புவீங்க காலையில?
5 மணிக்கு எழும்பி ஒரு தேத்தண்ணி போட்டுட்டு பேருந்து ஒரு சமையலை போட்டுவிட்டு ஈக்கு இப்படி பிடிச்சா பிடிச்ச மாதிரி போகும்.
பிடிச்ச மாதிரி ஃபுல்லா வீட்டை சுத்தி வந்துடுவீங்க.
ஓ ரெண்டு
2 பேருமே கூட்டுவீங்க.
பேரும் கூட்டுவோம். சேர்ந்து கூட்டி போட்டு தான் பேருந்து இங்கால வாரோம்.
வீட்டு வேலைகளில் வந்து எப்படி செய்கிறீங்க நீங்க?
பேருந்து ஓ
பகிர்ந்து செய்கிறீங்க?
இப்போ நீங்க ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்கிறீங்கன்னு சொன்னா, இப்போ மற்ற இருக்கிற ஆட்களுக்கு வந்து அந்த குடும்பத்துல வந்து அந்த வேலைகளை வந்து பகிர்ந்து செய்யக்கூடிய தன்மை வந்து இல்லை. இப்போ ஆண்கள் பெண்கள்ன்னு சொன்னா இப்படியான வேலை தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு கட்டமைப்பு வந்து காணப்படுகிறது.
இல்லை. ஓ ஆ ஆமாம்.
அப்படியானவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ நாங்கள் வந்து எங்கேயும் போகணும்னு சொல்லிக்க நாங்கள் சமைச்சு போகணும் அப்படின்ட்டு தான் இருப்போம். இது நாங்கள் அப்படி இல்லை. நான் போனாலும் என்னுடைய கணவர் சமைப்பார்.
உங்களுடைய கணவரை எவ்வளவு தூரம் உங்களுக்கு பிடிக்கும்?
நன்றாகவே பிடிக்கும்.
நன்றாகவே பிடிக்குமா? அம்மா வெட்கப்படுறான்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லையங்க.
பேர் சொல்லி கூப்பிடுவீங்களா?
இல்லை,
கூப்பிடக்கூடாதா இல்லாட்டி?
கூப்பிடக்கூடாது. இங்கே வாங்கம்மாண்டா அவர் வருவாராச்சு.
சரி, அம்மா அப்பா வந்து ஐயா பற்றி கேட்டோன்னே கொஞ்சம் வெட்கப்பட்டவா, அதால நாங்கள் ஐயாவியை வந்து கூப்பிட்டுட்டோம், சேர்ந்து கதைப்போம்னு சொல்லி. ஐயா சொல்லுங்க, நீங்க வந்து அம்மாக்கு இயலாத டைம்ல நீங்க வந்து எப்படியாக உதவிகளை வந்து செஞ்சு கொடுக்குறீங்க?
எல்லா டைம் நான் தானே செய்ய வேணும்.
சமைப்பீங்களா நீங்க ஐயா?
ஓ,
அப்ப ஆருட சமையல் நல்லா இருக்கும்.
எல்லாம் ஒன்று தான்.
அப்ப நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க.
சா சா சா.
உங்களுடைய திருமண வாழ்க்கை எத்தனை வருடங்கள் ஆகிறது?
எங்களோட வாழ்க்கை ஒரு 25-30 வருஷமாச்சு.
அப்ப நீங்க சண்டையை பிடிச்சது இல்லையா ரெண்டு பேரும்?
சாச்சி
சில நேரங்கள்ல வந்து அம்மா சண்டை பிடிச்சா நீங்க எப்படி அவங்கள வந்து சமாதானப்படுத்துவீங்க?
அவள் சண்டை பிடிக்க மாட்டா, நாங்களும் சண்டை பிடிக்க போக மாட்டோம்.
ஒரு நாள் கூட பிடிச்சதே இல்லையா?
சரி,
அம்மா பொய் சொல்றீங்க போல இருக்கு.
சா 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 பார்த்துல சண்டை பிடிக்காம நான் பாதுகாக்கிறேன்னே.
ஏன் உங்களோட வீட்டு நாயா?
எங்களை விட்டு நாய் என்ன வச்சு ஆ
எங்களுக்கு புள்ள இல்லை தானே, அது நிற்கட்டும்.
அப்போ
போட கூப்பிடல.
என்னோட வர்றீங்களா?
ஆ கேளுங்க, கூப்பிடு. முஞ்சு சா கிடைக்காது.
கடிச்சு விட்டா என்ன பண்றது?
என்ன ஒரு ஆள் நிற்கிது
என்ன முறாள் இருக்கிறாரோ?
ஓ, அங்கே நிற்கிதோ?
கட்டி நிற்கிது,
என்ன பேர் இவருக்கு?
பேர் இல்லை.
பேர் வைக்கலையான்னு
பேர் இல்லை.
இல்லையா? என்ன கொஞ்சம் இந்தா நில்லு.
நீங்க சொன்னா எல்லாமே கேட்குறேன்.
இங்கே இங்கே கேளு என்னண்டு உங்கள் அவ்வ தான். நீ கடிப்பியண்டு பயப்படுக்கணும் உங்கள் அக்கா.
ரெண்டு பேரும் குழைச்சி கொண்டு ஓடைக்கே பார்க்கணும்.
அப்ப இந்த சண்டை பிடிக்காம இவ்வளவு தூரம் வருடங்கள் நீங்க ஒற்றுமையா இருக்கிறதுக்கான ரகசியம் என்ன?
என்ன சண்டை பிடிச்சி என்ன வித்தியாசம்?
அண்டையிலேருந்து அன்பாக இருந்தால் நல்லா.
ஏன் சண்டை பிடிவான்?
இல்ல இப்ப ரெண்டு பேர் இருக்கிறேன்னு போது
அவ சாப்பிட்றா, நாங்களும் சாப்பிட்றோம் 3 நேரம், அவ்வளோதான். வேறு வேறு ஒன்றும் அவருக்கு விருப்பம் இல்லை, எனக்கும் விருப்பம் இல்லை.
இந்த பூக்கண்டில் பராமரிக்கிறதுல வந்து நீங்க எவ்வளவு தூரம் உதவி செய்கிறீங்களா அம்மாக்கு?
தண்ணி ஊற்றுறது வேறு தான்.
வேற சில நேரங்கள்ல உங்களுக்கு வந்து 2 பேருக்கும் இப்ப ஒரு ஆளுக்கு முடியாம போனா வந்து நீங்க வந்து இருக்கிறீங்க பாக்குறதுக்கு. இப்ப 2 பேருக்கும் மேல போயிட்டேன்னு சொன்னா அந்த
ஏன்னா அவன் அது மேலே அவன் பார்ப்பான்,
ஆண்டவன் துணை.
அவன் இருக்கிறான் தானே, விட்டு கொடுக்க மாட்டான்.
நீங்க கவலைப்பட்டிருக்கிறீங்களா? இப்படியா எங்களை தவிர யாருமே இல்லை என்று அப்படி கவலைப்பட்டிருக்கிறீங்களா?
அதுக்கப்புறம் இருக்குது தானே.
உண்மையிலே வந்து ஒரு குடும்பம் என்கின்ற போது அதுல வந்து நிறைய முரண்பாடுகள் எல்லாமே காணப்படும். ஆனா உங்களை பார்க்கிற போது உண்மையாவே ஒரு சந்தோஷமா இருக்கிறேன்.
ஓ பெரும் பெரும்.
என்ன சொன்னா, இத்தனை ஆண்டுகள் வந்து ஒற்றுமையாக அதுவும் எந்த ஒரு சண்டையும் இல்லாம வந்து வாழ்ந்திருக்கிறீர்கள்.
ஆ.
நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு, இளைய தலைமுறைகளுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இருக்கும். இவ்வாறாக பல்வேறுபட்ட விடயங்களை வந்து அனுபவங்களூடாக வந்து சொல்லி இருக்கிறீர்கள். உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் சகிராஜுடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.